எனக்கு ரொம்ப பெருமை நக்குல் பத்தி ஹீஸ் இஸ் மை பிரதர் ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை அவனை பத்தி என்னோட சின்ன தம்பி விவ் அண்டர்ஃபுல் ரிலேஷன்ஷிப் அண்ட் நகுல் வந்து இஸ் அ மல்டி டேலண்டட் பாய் நான் அவனோட பெரிய ஃபேன் காதல் விழுந்தேன் படம் பார்த்துட்டு ஸ்பெஷல் இல்லை பாய்ஸ் படம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவனோட டிரான்சிஷன் ஃப்ரம் பாய்ஸ் டு காதலில் விழுந்தேன் வாஸ் அமேசிங் சோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப டேலண்டடா மல்டி டேலண்டடான ஒரு தம்பி என்னோட வெரி இன்டென்ஸ் ஆக்டர் வெரி வெரி இன்டென்ஸ் ஆக்டர் ஹூ கேன் டேக் த ஹோல் ஃபில்ம் ஆன் அ ஷோல்டர் அவனுக்கு ஒரு நல்ல ஸ்கிரிப்ட் வேணும் ஒரு நல்ல டைரக்டர் வேணும் ஒரு கரெக்ட் ஒரு கரெக்டான கேரக்டர் ஒரு கரெக்டான ஸ்கிரிப்ட்டுக்காக அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான் எல்லாருக்கும் ஒரு நேரம் வரும்னு சொல்லுவாங்க அவன் அந்த நேரத்துக்காக காத்துட்டு இருக்கிறான் நான் நினைக்கிறேன் அந்த நேரம் அவனுக்கு கண்டிப்பா வரணும் அவன் ரொம்ப அமேசிங்கான ஒரு ஆக்டர் ஃபுல் ஆஃப் எனர்ஜி என்னோட தம்பியா இருக்கிறதுனால சொல்லலை பட் ஹீஸ் அமேசிங் இன் ஆல் எஸ்பெக்ட் இருக்கோம் பாருங்க ரொம்ப அபூர்வமான ஒரு காம்பினேஷன் இது எங்க இருக்குது இந்த மாதிரி ஒரு அக்காவும் ஒரு தம்பியோட ஒரு நல்ல ஆக்ட்ரஸ் ஒரு நல்ல ஹீரோ எங்க இருக்குது இல்ல இல்ல ஸோ இது வந்து ரொம்ப பெருமையான ஒரு விஷயம் எனக்கு இந்த நேரத்தில் என்னோட அம்மா அப்பா தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அவங்க இல்லை ஆனாலும் அவங்களோட ஆத்மா வந்து இன்னைக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருப்பாங்க அவ்வளோ வாழ்த்துவாங்க ஏன்னா நான் இங்கே இருக்கிறேன் அவங்க கூட இருக்கிறேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அம்மாவுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அதே மாதிரி என்னோட அப்பாவுக்கு ஸோ நாங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் அவங்களுக்கு போய் சேரணும் ஏன்னா அவங்க அவ்வளோ நம்ம பின்னாடி இருந்து நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க என்னோட பேரண்ட்ஸ் எல்லாம் ஸோ அவங்க இல்லைன்னா முடியாது ஸோ இந்த நேரத்தில் நக்குல்க்கு ஐ விஷம் ஆல் த பெஸ்ட் நக்குல் யூ ஹாவ் டு டூ மோர் அண்ட் மோர் குட் ஃபில்ம்ஸ் ஐ ஹோப் திஸ் இஸ் ஜஸ்ட் அ பாசிங் ஃபேஸ் நம்ம எல்லாரோட லைஃப்ல வரும் இது ஒரு பிளாக் கிளவுட்ஸ் மாதிரி தான் பட் ஐ ஹாவ் கான்ஃபிடென்ஸ் இன் யூ யூ ஹாவ் கான்ஃபிடென்ஸ் இன் யோர் ஆல்வேஸ் பி பாசிட்டிவ் பி ஆல்வேஸ் நமக்கு வரும் நம்ம செய்வோம் நம்ம கண்டிப்பா பண்ணுவோம் நம்ம நல்லது செய்வோம்னு அந்த நம்பிக்கை மட்டும் விட்டுறாது உனக்கு நல்ல வரும் இன்னும் நிறைய நல்ல படங்கள் நீ பண்ணுவேன் நீ வந்து நல்ல ப்ரூவ் பண்ணுவேன் அவரை சப்போர்ட் பண்ணுங்க நல்ல எழுதுங்க நல்ல சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பா இட்ஸ் பிக் கேப் ஏன்னா ஹீஸ் வேட்டிங் ஹீஸ் ஐ டோன் வேட்டிங் ஃபார் தட் எக்ஸலென்ட் ஸ்கிரிப்ட் ஹீஸ் வெயிட்டிங் ஃபார் தட் எக்ஸலென்ட் டைரக்டர் ஹூ இஸ் கோயிங் டூ மேக் அ டி டிஃபரன்ஸ் இன் இஸ் லைஃப் வெயிட்டிங் ஃபார் சம்திங் அந்த வெயிட்டிங் வந்து அவனுக்கு நிஜமாவே ஒரு நல்ல நிறைய அந்த அதை முடிஞ்சிடணும் இப்போ வாஸ்கோ டகாவோட அண்ட் வாஸ்கோ டகமா பெரிய ஹிட் ஆயி அதுக்கப்புறமா அவன் நிறைய படங்கள் பண்ணி அண்ட் ஹீட் பி பிக் ஒன் அமங்ஸ் த மோஸ்ட் சக்சஸ்ஃபுல் ஹீரோஸ் பிகாஸ் எனக்கு தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கும் ரொம்ப பெருமையா இருக்கும் நக்குல நினைச்சா ஸோ அம் ஹாப்பி வெரி ஹாப்பி டுடே அண்ட் இஸ் டைம் நான் நினைக்கிறேன் உன்னோட ஃபங்க்ஷனுக்கு வரதுக்கு சோ ரொம்ப சந்தோஷம் குட்டி பாப்பா அவன் சின்ன தம்பி என்னோட நான் ஒரு சித்த அக்காவே இல்லை அவனுக்கு லிட்டரலி ஒரு அம்மா தான் ஒரு நான் அவனு கூட விளையாடினதில்லை அவன் கூட அந்த பிரதர் சிஸ்டர் ரிலேஷன்ஷிப்பை ஷேர் பண்ணதில்லை ஏன்னா அவன் வளரும் போது நான் சினிமாக்குள்ள வந்துட்டேன் ஸோ ஐ ஹவ் மிஸ்ட் லாட் ஆஃப் பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் வித் ஹிம் ஐவ் ரியலி மிஸ்ட் தட் ஸோ ஐ ஹோப் ஒண்டர்ஸ் அண்ட் நீங்க எல்லாரும் அவளை பிளஸ் பண்ணுங்க இந்த டீமுக்கு பிளஸ் பண்ணுங்க இந்த படத்தை வந்து பெரிய வெற்றி ஆக்கணும் அண்டு எல்லோரும் தியேட்டரில் போய் பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச்